ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்று முடிந்து இப்பொழுது விளையாடிய ஆறு அணிகளுமே அடுத்த போட்டிகளுக்கு, அடுத்த தொடர்களுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆறு அணிகளில் ஒன்றான இந்தியா மேற்கிந்திய தீவுகளோடு டெஸ்ட் தொடரை ஆரம்பித்திருக்கின்றது. இலங்கை இப்பொழுது இங்கிலாந்தை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பாகிஸ்தான் பாகிஸ்தான் சூப்பர் லீகுக்காக தன்னுடைய வீரர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்க, ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரீமியர் லீகில் தன்னுடைய வீரர்களை ஈடுபடுத்தி இன்றைய தினம் முதல் போட்டிகள் இடம்பெறுகின்றன. இந்த காணொலியை பொறுத்தவரையில் கடந்த வாரமே இதை உங்களுக்காக தர வேண்டும் என்று யோசித்திருந்தாலும் சில பல காரணங்களால் கொஞ்சம் தாமதித்து இதை தருவது பொருத்தமாக இருக்கும் என்று யோசித்தேன். குறிப்பாக இந்திய டெஸ்ட் குழாம் அறிவிக்கப்பட்ட பிறகு இது பற்றி தருவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்பியிருந்தேன். அதுபோல ஆஞ்சலோ மேத்யூஸ் சம்பந்தப்பட்ட சர்ச்சை அலைகள் கொஞ்சம் ஓயட்டும் என்று காத்திருந்தேன். பார்த்தால் அந்த சர்ச்சை அலை இன்னொரு பக்கம் இப்பொழுது இன்னொரு திசை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது போல சில இலங்கை தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக ICCயின் ஊழல் ஒழிப்பு பிரிவு இலங்கை வருகை, அது பற்றிய செய்திகளின் பகிர்வுகள் ஆகியன சிங்கள பக்கமாக சில முக்கியமான விஷயங்களை கசிய விட்டிருப்பதாக அறிகிறோம் நாங்கள். இதை பற்றி உத்தியோகபூர்வமான உண்மையான தகவல்கள் கிடைத்த பிறகு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நம்பியிருக்கிறோம். இந்த ஆசிய கிண்ண தொடர் இந்தியா சாம்பியன் ஆகியது. ஏழாவது தடவை இந்தியாவுக்கு ஆசிய கிண்ணம் வசப்பட்டது. அதில் ஆறு தடவைகள் இந்தியா ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளில் சாம்பியன் ஆகியிருக்கின்றது. இது ஆறாவது தடவை. பங்களாதேஷ் இம்முறை இறுதிப் போட்டிக்கு வருகை தந்தது உண்மையில் பல பேருக்கும் ஆச்சரியம் தருகின்ற ஒரு விடயமாக இருக்கலாம். ஆனால் ஆசிய கிண்ண போட்டிகளில் அண்மை காலமாக பங்களாதேஷின் ஆதிக்கம் கொஞ்சம் அதிகரித்து வருவது இங்கே கவனிக்கக்கூடியது. இம்முறை எழுச்சி கண்ட அணியாக இந்திய அணி கிண்ணத்தை வென்றிருந்தாலும் ஆப்கானிஸ்தான் அணியை நாங்கள் குறிப்பிடலாம். இந்தியாவுக்கு மிக பெரும் சவாலாக விளங்கிய ஒரே அணி ஆப்கானிஸ்தான் தான் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்தியாவை சமநிலை கொண்ட ஒரு போட்டியில் நிறைவு செய்து கொண்ட சாதனை ஆப்கானிஸ்தானுக்கு நிச்சயமாக பெருமிதம் தந்திருக்கும். பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு மிக நெருக்குதலான போட்டி ஒன்றை கொடுத்து தோல்வியடைந்தது. இலங்கை அணியை வீழ்த்தியது ஆப்கானிஸ்தானின் பெரிய ஒரு சாதனை பட்டியலில் ஒரு மைல்கல். அடுத்து இலங்கை மற்றும் பாகிஸ்தானிய அணிகளை எடுத்துக்கொண்டால் இம்முறை அதிகமான வீழ்ச்சியும் அதுபோல தங்களை தாங்களே மறு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தையும் இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் ஏற்படுத்தி இருக்கின்றன. ஹாங்காங்கை பொறுத்தவரையில் இம்முறை தெரிவாகி வந்ததே பெரிய விஷயம். அதுபோல இந்தியாவுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை ஒன்றை கொடுத்தது. குறிப்பாக நிசாகத் கான் மற்றும் அன்சுமான் ரத் ஆகியோரின் நூற்றி எழுபத்தி நான்கு ஓட்ட இடைப்பாட்டமும் இந்திய அணிக்கு எதிராக இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்ததும் ஹாங்காங்கின் அடுத்த கட்ட பயணத்துக்கு நிச்சயம் உதவும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் ஹாங்காங்கை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இருக்கின்ற மிக பரிதாபகரமான நிலைமை ICCயின் தகுதிகான் சுற்றுகளின் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு நாள் அந்தஸ்து இப்பொழுது இழக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மிக நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும் மீண்டும் ஒரு சர்வதேச போட்டியில் அவர்கள் விளையாடுவதற்கு.
இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் தங்களது கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டியிருக்கும். முக்கியமாக இலங்கை முற்றுமுழுதான மாற்றங்களை தங்களுடைய ஒருநாள் அணியில் கொண்டு வர வேண்டியிருக்கும். அடுத்த உலகக்கிண்ணம் நெருங்கி வரும் வேளையில் இதற்கு முதல் நாங்கள் தந்த இலங்கையை பற்றிய காணொலியில் அது பற்றிய விவரங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்திருந்தோம். இனி இங்கிலாந்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற ஐந்து ஒருநாள் சர்வதேச போட்டிகள் கொண்ட தொடரின் போது மிச்ச விஷயங்களை பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கு இப்பொழுதைக்கு தொடர் எதுவும் இல்லை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டெஸ்ட் தொடர் இடம்பெற இருக்கின்றது. அதற்கான அணி அறிவிக்கப்பட்டு வருகின்ற பத்தாம் தேதி இந்த தொடர் தயாராகி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகளை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொண்டன. பங்களாதேஷ் அணி நிச்சயமாக பெருமைப்பட்டுக் கொள்ளலாம், பெருமிதப்பட்டுக் கொள்ளலாம். ஷக்கீப் அல் ஹசன் இடைநடுவே விலகிக்கொள்ள அவர்கள் நடத்திய போராட்டமும் அதுபோல இந்திய அணியோடு இறுதிப் போட்டியில் கொஞ்சம் அவர்கள் சோம்பல் அடைந்திருந்தாலும் கூட இறுதிப் போட்டி வரை வந்திருந்தது மிக முக்கியமான ஒரு சாதனை என்று சொன்னால் அதில் மிக இல்லை. இந்தியா இந்த தொடரை பொறுத்தவரையில் மிக பெருமை கொள்ள வேண்டிய விடயம் அவர்களது பெஞ்ச் ஸ்ட்ரென்த் என்று சொல்லப்படுகின்ற முக்கியமான வீரர்கள் ஓய்வில் இருந்தால், இல்லாவிட்டால் முக்கியமான வீரர்கள் உபாதை அடைந்தால் எப்படி அடுத்த கட்ட வீரர்கள் தங்களை தயார்படுத்தி முக்கியமான போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள் என்ற விடயம் அவர்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அளித்திருக்கின்றது. அண்மை காலமாக இந்தியாவின் உட்கட்டமைப்பு மிகச் சிறப்பாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஐபிஎல், ரஞ்சி கிண்ண போட்டிகள் இந்தியாவின் முதற்தர கட்டமைப்பானது மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்தியாவின் கிரிக்கெட் சபைக்கு அளித்திருப்பது முக்கியமானது. பல இளம் வீரர்கள் உருவாகி கொண்டே வருகின்றார்கள். மூத்த வீரர்கள் கொஞ்சம் பரிணமிக்க தவறினாலும் அவர்களுக்கு சவால் விடுக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவின் அடுத்த கட்ட வீரர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பது பெருமைக்குரிய விடயம். இந்த ஆசிய கிண்ண தொடரின் விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக Shikar Dhawan விளங்கினார். இரண்டு சதங்களை இந்த தொடரில் குவித்த ஒரே ஒரு வீரர், முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்கள். ரோஹித் சர்மா இந்திய அணிக்கு இம்முறை ரோஹித் விராட் கோலி ஓய்வில் இருந்த சமயத்தில் கிண்ணம் வென்று கொடுத்த ரோஹித் சர்மா முன்னூற்று பதினேழு ஓட்டங்களை தன் பங்குக்கு எடுத்துக் கொடுத்திருந்தார். ஒரு சதம் மற்றும் இரண்டு அரைச்சதங்களை உள்ளடக்கியிருந்தார். முஷ்பிகுர் ரஹீம் பங்களாதேஷ் சார்பாக இம்முறை கலக்கிய ஒரு வீரர். இரண்டு போட்டிகளை தனித்து நின்று வென்றெடுக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருந்தது. ஒரு போட்டி வென்று கொடுத்தார் இலங்கைக்கு எதிராக நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்த போட்டி. இன்னொரு போட்டி தோல்வியில் முடிவடைந்தாலும் முஷ்பிகுர் ரஹீமின் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்கள் இங்கே கவனிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு சதம் ஒரு அரைச்சதம் அவர். அதுபோல முகமது ஷசாட் இந்த போட்டியின் தொடரை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் அணியின் கதாநாயகனாக திகழ்ந்தவர். அவர் ஒரு சதம் ஒரு அரைச்சதத்தோடு இருநூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்கள். அதுபோல மறுபக்கம் ஷஹீடி இருநூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக. லிட்டன் தாஸ் இறுதிப் போட்டியில் சதம் அடித்திருந்தது இங்கே கவனிக்கக்கூடியது. அந்த வாய்ப்பை பங்களாதேஷ் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. பந்து வீச்சை பொறுத்தவரையில் ரஷீத் கான் ரஷீத் கான் ரஷீத் கான் தான் பத்து விக்கெட்டுகளை அள்ளி எடுத்திருந்தார். பாவம் அவர் மட்டும் ஒரு பக்கம் போராடி இருந்தார். அவரோடு சேர்ந்து சக சுழல் பந்து வீச்சாளர்களும் கை கொடுத்திருந்தார்கள். ஆனால் முக்கியமான கட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள ஆப்கானிஸ்தான் தவறு இருந்ததன் காரணமாக இறுதிப் போட்டி வரை வர முடியாமல் போனது. பத்து விக்கெட்டுகளை அள்ளி எடுத்திருந்தார் பதினேழு தசம் இரண்டு என்ற சராசரியில். அதுபோல கவனிக்கக்கூடிய இன்னொரு வீரராக இந்த தொடர் முழுவதும் கலக்கிய பங்களாதேஷின் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்டாபிசுர் ரஹ்மான் பத்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் பதினெட்டு தசம் ஐந்து என்ற சராசரியில். அவரது பினிஷிங் இல்லாவிட்டால் டெத் ஓவர் பந்து வீச்சு மிகச் சிறப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறியிருக்கிறது.
பங்களாதேஷின் பலங்களில் அவரும் ஒருவர். குல்தீப் யாதவும் பத்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதுபோல ஜஸ்பிரீத் பும்ரா இந்த தொடரில் உண்மையில் வேகப்பந்து வீச்சாளர்களில் மிக கவனிக்கப்பட வேண்டியவராக ஒருவராக இருந்தார். நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே கொடுத்து எட்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இந்தியாவின் வெற்றியில் இவரது பந்து வீச்சு, குறிப்பாக அந்த டெத் ஓவர்ஸ் பந்து வீச்சு மிக முக்கியமானது என்று சொன்னால் மிக இல்லை. இந்தியாவின் ஆதிக்கம் இம்முறை அதிகமாக இருந்த அதே வேளையில் இந்த தொடரில் ஆதிக்கம் செலுத்திய வீரர்களை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரையில் தலைவராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் மிக நேர்த்தியான முறையில் தன்னுடைய பங்களிப்பை வழங்கியிருந்த ரோஹித் சர்மா. அதுபோல Shikar Dhawan ஒரு நாள் போட்டிகள் என்று சொன்னால், குறிப்பாக ஆசிய ஆடுகளங்களில் ஒரு நாள் போட்டிகள் என்று சொன்னால் இவரது ஆதிக்கம் தனியானது. சிறப்பான ஃபார்முக்கு திரும்பியிருந்தாலும் டெஸ்ட் தொடரில் அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் அடுத்த உலக கிண்ணம் வரை இவர் இந்திய அணிக்கு தேவை என்பது மட்டும் உறுதியான விடயம். இந்திய அணியில் அதுபோல கேதார் யாதவ் ஒரு பகுதி நேர பந்து வீச்சாளராகவும் தேவையான போது போட்டியை முடித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு பினிஷராகவும் அவரை சுற்றி சுற்றி இந்தியா பயன்படுத்திக் கொண்டது மிக வெற்றிகரமாக. தோனி ஒரு பக்கம் பினிஷர் என்ற பெயரோடு இருந்தாலும் கூட அவரது முதுமை, அவரது முதிர்ச்சி ஒரு பக்கம் அவரை அடுத்த கட்டம் உலக கிண்ண போட்டிகளுக்கு பின்னர் அவருக்கு பிறகு யார் என்ற கேள்விக்கான பதிலாக கேதார் யாதவை கொண்டு வரலாம். இவரது வயதும் கொஞ்சம் ஏறிக்கொண்டு போனாலும் இவரது பகுதி நேர பந்து வீச்சும் பொறுமையான துடுப்பாட்டமும் இந்தியாவுக்கு மிக சாதகமான ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல இந்தியாவின் குல்தீப் யாதவ் மற்றும் அவர்களது வேகப்பந்து வீச்சாளர்கள் புவனேஷ்குமார், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் அடங்கியதாக இந்தியாவின் ஒருநாள் அணி மிகச் சிறப்பாகவே விளங்குகிறது. முக்கியமாக நாங்கள் சஹாலையும் இங்கே குறிப்பிட வேண்டும். இந்தியாவின் மத்திய வரிசை கொஞ்சம் தடமாறுகின்ற இடத்திலே அந்த விராட் கோலி விட்டு சென்ற இடத்தையும் கூட நிரப்பியிருந்த அம்பாத்தி ராயுடு நான்காம் இடத்துக்கான கேள்வியின் தேடலும் தொடரப்போகின்றது. இதற்கான பதில் மனிஷ் பாண்டே, அதுபோல தினேஷ் கார்த்திக் போன்ற வீரர்களுக்கு இடையில் கடுமையான போட்டிச் சூழல் ஒன்று நிலவும். என் ராகுலையும் கூட இதிலே நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டியிருக்கும். அதுபோல பங்களாதேஷ் சார்பாக இம்முறை கலக்கிய முஷ்பிகுர் ரஹீம், முஸ்தாபிசூர் மற்றும் லிட்டன் தாஸ், மஹமுதுல்லா போன்ற வீரர்களையும் நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். ஆப்கானிஸ்தான் அடுத்த சக்தியாக உருவெடுத்து வருகின்றது. குறிப்பாக ஆசிய நாடுகளில் மட்டுமல்ல, ஏனைய சர்வதேச நாடுகளும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கும். அவர்களது வியூகம் மூன்று சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு எப்படியான ஒரு அருமையான வியூகத்தை அவர்கள் வகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்ப பந்து வீச்சாளராக ஒருவர் வருவார், முஜிபுர் ரஹ்மான், இடைநடுவே கொண்டு வருவார்கள் முகமது நபியை ஓட்டங்களை கட்டுப்படுத்த, கடைசி நேரத்தில் டெத் ஓவர்ஸ் உட்பட மிகச் சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்துவதோடு ஓட்டங்களை கட்டுப்படுத்த ரஷீத் கானை பயன்படுத்துகின்றார்கள். இந்த வியூகம் ஏனைய அணிகளுக்கு வாய்க்காத ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த அணி எதிர்காலத்துக்கான அணியாக நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதில் ஐயமில்லை. பாகிஸ்தான் நல்ல ஒரு அணியை கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அணியை பொறுத்தவரையில் அவர்கள் எவ்வாறு இதை கட்டமைக்க வேண்டும் என்று சில நேரங்களில் புரியாமல் இருக்கின்றார்கள். ஜூனைத் கானை இறுதிப் போட்டி வரை அவர்கள் கவனிக்கவில்லை, பயன்படுத்தவில்லை. இதுபோல ஆரம்ப துடுப்பாட்ட வரிசை ஃபக்கார் ஜமான் மற்றும் இமாமுல் ஹக் ஆகியோர் மிக பலம் வாய்ந்தவர்களாக, மூன்றாம் இலக்கத்தில் பாபர் அசாம், இந்த மூன்று வீரர்களும் எதிர்காலத்துக்கான வீரர்களாக இப்பொழுதே மிக திறமையை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். போதா குறைக்கு அனுபவம் வாய்ந்த ஷாயிப் மலிக் மிக அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர், நேர்த்தியாக போட்டியை தனித்து நின்று வென்றெடுக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருக்கின்றது.
விக்கெட் காப்பாளரும் அணித் தலைவருமான சஃப்ராஸ் அகமது. அப்படியே இந்த துடுப்பாட்ட வரிசையோடு அதுக்கு ஈடு இணையான ஒரு வேகப்பந்து வீச்சும் இருக்கின்றது. இதை அவர்கள் சரியான முறையில் கட்டமைத்துக் கொண்டால் வெற்றிகள் வெகு தூரத்தில் இல்லை என்பது உறுதி. இம்முறை ஒரு இன்னொரு விடயத்தையும் கவனித்து நீங்கள் பார்க்க வேண்டும். அதிகபட்சமாக இருநூற்று எண்பத்தைந்து ஓட்டங்கள் தான் குவிக்கப்பட்டன. அதுவும் இந்தியா ஹாங்காங்குக்கு எதிராக குவித்தது. அந்த போட்டியில் தான் ஹாங்காங்கும் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. மற்றபடி எல்லா ஓட்டு எண்ணிக்கையிலும் அநேகமாக இருநூற்று ஐம்பது இருநூற்று அறுபது ஆகவே இருந்தன இந்த ஆடுகளத்தில். அதுபோல முதலில் துடுப்படுத்த ஆடிய அணி இலகுவாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை கொண்டிருந்தது. தனியே துபாய்க்கு இந்த போட்டிகள் மாறிய பிறகுதான் இந்தியா இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடி வெல்ல ஆரம்பித்தது. எனவே இது ஒரு பேட்டர்னாக, ஒரு டிசைனாக மாறிக்கொண்டிருப்பது இங்கே முக்கியமானது. இந்த ஆசிய கிண்ண தொடரை பொறுத்தவரையில் முடிந்த பிறகு இப்பொழுது பார்த்தால் கூடுதலான ஆதாயம் கிடைத்த ஒரு அணியாக இந்திய அணிதான் இருக்கின்றது. அவர்களுக்கு வலிமையும் மனோவலிமையும் வந்து சேர்ந்திருக்கின்றது. எந்த ஒரு அணியையும் வீழ்த்தலாம். குறிப்பாக இப்படியான ஆடுகளங்களிலும் முக்கியமாக ஒரு நாள் போட்டிகளில் விராட் கோலிக்கு ஓய்வு கொடுத்து கூட அவர்கள் வென்றதும் ஏராளமான ஓட்டங்கள் குவிக்கப்பட்டதும், அதுபோல பந்து வீச்சில் இப்பொழுது அஸ்வின் மற்றும் ஜடேஜா ஆகியோரை நிரந்தரமாகவே ஒரு நாள் அணிகளிலிருந்து விலக்கிவிட்டு குல்தீப் யாதவ் சஹாலோடு விளையாடக்கூடிய ஆற்றலும் அவர்களிடம் வந்திருக்கிறது என்பதுதான் கவனிக்கக்கூடியது. இன்னொரு அணி இப்பொழுதே கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். இலங்கையை பற்றி நான் பெரிதாக இதிலே சொல்லவில்லை. காரணம், இலங்கையை பற்றி ஏற்கனவே ஆசிய கிண்ணத்தின் தோல்வி, மேத்யூஸின் விவகாரங்கள் பற்றி ஆராய்ந்த காரணத்தால். மற்றும்படி ஆப்கானிஸ்தான் அணியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்துக்கான ஒரு ஆசிய சாம்பியனாக வளர்ந்து வருகின்றது. குறிப்பாக ஒரு நாள் போட்டிகளில் இந்த அணியை ஜெயிக்க எல்லா அணிகளும் இனி படாத பாடு படப்போகின்றன என்பது மட்டும் உறுதியான விடயம். இன்னொரு காணொலியில் விரைவாக நாங்கள் சந்திக்கலாம். அந்த வேளையில் கிரிக்கெட்டில் இப்பொழுது நடக்கின்ற தொடர்கள் பற்றி, முக்கியமாக இந்திய மேற்கிந்திய தீவுகள் தொடர் பற்றியும் கொஞ்சம் விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். பிடித்திருந்தால் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல வழமையாக ஏனைய யூடியூப் காணொலிகளில் எல்லோரும் சொல்வது போல இந்த சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்களும் பயன்படுத்தி பார்க்கலாம். நம்மோடு இணைந்திருக்கலாம். நன்றி.